ஹாய் உறவுகளே, வணக்கம். இந்த வீடியோ வந்து யாரோட மனசையும் புண்படுத்துறதுக்காகவோ யாருக்கிட்டேயும் சிம்பத்தி எதிர்பார்க்கறதுக்காகவோ கிடையாது. நான் எல்லாரும் டிரைவர் அண்ணா கிட்ட, தம்பிக்கிட்ட, அப்பா கிட்ட கேட்கறதுக்காக இது ஒரு ரெக்வஸ்ட் வீடியோ. தயவு செஞ்சு அண்ணா, டிரைவ் பண்ணுற எல்லாருமே வந்து பொறுமையாக போகணும். வேகத்தை தயவு செஞ்சு குறைங்க. அதுதான் இங்கே வந்து ஒரு வேகத்தால் இந்த ஒரு உயிரினம் அடிபட்டுருச்சு. ஏன்னா வந்து டிராஃபிக்கும் கம்மியாக தான் இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் கூட அதிவேகமாக போயிட்டு ஒரு நம்ம ஆறறிவு இருக்கிற நம்மளே வந்து ரோடு பார்த்து பார்த்து கிராஸ் பண்ணும்போதே நிறைய வந்து விபத்துக்கள் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன உயிரினம் அது வந்து அது ஏனோ தானோன்னு தான் தாண்டும். ஆனால் வந்து நம்ம வேகத்தை குறைச்சி நம்ம ஓட்டும்போது இந்த மாதிரி விபத்துக்கள் தவிர்க்கலாம்.
பொறுமையாக போயிட்டு வாங்க.
அதுதான் என்னோடய ஆதங்கமாக இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, இது வந்து ஒரு ரயில்வே ட்ராக்கு அப்படின்றதுனால அடிக்கடி கேட்டு போடுவாங்க. இந்த ஏரியாவெல்லாம் வந்து மக்கள் பஸ்ஸு பஸ் ஏறுறதுக்காகவோ பசங்க ஸ்கூல் போகிறதுக்காகவோ எல்லாருமே அந்த வண்டியில் இருப்பாங்க. அதனால் நான் அந்த இதை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். நானும் எங்கள் வீட்டுக்காரெல்லாம். எங்கள் வீட்டுக்காரரும் என்னோடய பையனுமே அந்த டாகை எடுத்து ஒரு சாக்கு பையில் போட்டு அங்கே தூரமாக போயிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வரத்துக்கு போயிருக்காங்க. நான் வந்து அந்த ரோட்டில் வந்து ரத்தக்கரையாக இருந்தது அப்படின்றதுனால நான் தண்ணியெல்லாம் பக்கெட்டில் பிடிச்சி ஊற்றி அந்த இடத்த கழுவி விட்டுட்டேன். அந்த மனசு வந்து எனக்கு இன்னும் ஆதங்கம் குறையவே இல்லை. டிரைவர் அண்ணா எல்லாம் வந்து பொறுமையாக போகணும்னு நான் மறுபடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வேகத்தை குறைச்சி ஓட்டுங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.